ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நவராத்திரி பற்றி நாம் பார்க்கலாம். நவராத்திரி, இந்த நவராத்திரி பெயர் சாரதா நவராத்திரி. நவராத்திரி என்பது சிவனுக்கு ஒரு ராத்திரி, சிவராத்திரி. நவராத்திரி என்பது ஒன்பது நாட்கள், ஒன்பது இரவுகள் என்ற அர்த்தம். இது பராசக்தியின் வடிவமாக மூன்று நாட்கள் துர்கா, மூன்று நாட்கள் லட்சுமி, மூன்று நாட்கள் சரஸ்வதியாக வழிபடுவோம். அதாவது இந்த திருவிழாவின் முக்கியமான தத்துவம் என்ற என்ன என்றால், மகிஷாசுரன் என்று ஒரு அரக்கன் இருந்தான். அந்த அரக்கனை ஆதி பராசக்தி அவனுடன் ஒன்பது நாட்கள் போர் செய்து பத்தாவது நாள் அவனை வதம் செய்து வெற்றியாக கொண்டாடினார். அந்த நாளை தான் விஜயதசமியாக நாம் கொண்டாடுகிறோம். இதை நினைவு கூறும் வகையில் தான் இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த நவராத்திரி தினத்தில் பராசக்தி துர்க்கையாகவும் லட்சுமியாகவும் சரஸ்வதியாகவும் மூன்று வடிவங்களில் நான் வழிபடுகிறோம். எத்தனை வடிவங்களில் நாம் வழிபட்டாலும் அந்த பராசக்தி என்பவர் ஒரே வடிவம்தான், ஒரே பராசக்தி வடிவம்தான். நம் தாய் ஆதி பராசக்தி முப்பெரும் தேவிகளாக ரூபம் கொண்டு நம் வாழ்விற்கு தேவையான ஐஸ்வர்யம், ஞானம், பலம் முதலியவற்றையெல்லாம் நமக்கு அருள்கிறாள், நமக்கு செல்வாக்கையும் தருகிறாள். இந்த நவராத்திரி அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தினம். மேலும் இந்த நவராத்திரி தினத்தில் கொலு வைத்து வழிபடுவார்கள். அதாவது மண் பொம்மைகளை கொலுவாக வைத்து வழிபடுவது வழக்கம். அதை ஐந்து படி, ஏழு படி, ஒன்பது படி என்றெல்லாம் வைத்து வழிபடுவார்கள். எல்லா கோயில்களிலும் அந்த கொலு வைத்து வழிபடுவார்கள். இதன் தத்துவம் என்னென்றால், இந்த பிரபஞ்ச சக்தியை நம் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு இந்த கொலு வழிபாடு. எல்லா கோயில்களிலும் வைத்து வழிபடுவார்கள். அநேகமாக பெரும்பாலானோர் வீட்டில் இந்த கொலு வைத்து வழிபடுவது வழக்கம். மேலும் இந்த திருவிழா இருக்கு பார்த்தீங்களா, இந்த திருவிழா வந்து மைசூரில் நல்ல சிறப்பாக கொண்டாடுவார்கள். அதன் பிறகு தெற்கு பகுதியில் குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் வெகு விமர்சையாக திருவிழா நடைபெறும். திருவிழா தசரா திருவிழா என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திருவிழா. ஒன்பது நாட்கள் பெண்களுக்கான ஒரு திருவிழா என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு விசேஷமாக பெண் தெய்வங்கள் வழிபாடு நடைபெறக்கூடிய ஒரு திருவிழா இந்த தசரா திருவிழா. பிரதமை முதல் தசமி வரை, அதாவது பத்து நாட்கள், ஒன்பது நாட்கள் போர் செய்து பத்தாம் நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி என்பது வெற்றியை தரக்கூடியது. விஜயம் என்றால் வெற்றி.
வெற்றியை தரக்கூடிய ஒரு தினம்தான் இந்த விஜயதசமி. எப்படின்னு பிரதமையில் வைப்பார்கள், தசமி அன்று இந்த திருவிழா நிறைவு பெறும். தினமும் இந்த கொலு வைப்பவர்கள் எல்லாம் தினமும் காலை மாலை பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். காலையிலும் சரி மாலையிலும் சரி நெய்வேத்தியம் வைத்து நாம் வழிபட வேண்டும். மேலும் கன்னி பெண்களை, குழந்தைகளை அழைத்து நம் வீட்டிற்கு அழைத்து தேவியாக நினைத்து அவர்களை நாம் பாத பூஜை செய்து வழிபட வேண்டும். அது தேவிகளை நாம் வழிபடுவதற்கு சமம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த வழிபாடு இந்த நவராத்திரி வழிபாடு. மேலும் இந்த பூஜையின் போது, அந்த பூஜை முடியும் போது நிறைவாக மங்கள பொருட்கள், மங்கள பொருட்கள் என்றால் மஞ்சள், குங்குமம், வளையல், ரவிக்கை இவற்றையெல்லாம் கொடுத்து தானமாக கொடுத்து நாம் வழிபட வேண்டும். இவையெல்லாம் நாம் இந்த நவராத்திரி விழாவோடு செய்யக்கூடிய ஒரு முறையாகும். இவற்றையெல்லாம் நாம் செய்ய வேண்டும். மேலும் இந்த வீட்டில் இந்த மாவிலை தோரணம் கட்டி நாம் வழிபட்டால் மிகவும் நல்லது. அந்த மாவிலை வந்து ஒரு மங்களமான ஒரு பொருள், வீ வீட்டிற்கு நேர்மறை சக்தியை ஏற்படுத்தும், ஒரு நல்ல ஐஸ்வர்யம் கொடுக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு அந்த மாவிலைக்கு உண்டு. மேலும் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த நவராத்திரி இந்த கொலு வைத்து வழிபடும் போது அந்த தாயாருடைய திருநாமத்தை நாம் கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டும். ஓம் லலிதா தேவியை நமக என்று நாம் உச்சரித்தால் கூட போதும். ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபட்டாலே நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த நவராத்திரி வழிபாடு என்பது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு. இந்த ஒன்பது நாட்கள் நாம் பூஜை செய்யும் போது ஒவ்வொரு வீட்டிலேயும் நைவேத்தியம் வைத்து வழிபடுவார்கள். ஒவ்வொரு விதமான நைவேத்தியம் அதை பக்கத்து வீட்டு அந்த வீட்டில் உள்ளவர்களிடம் நாம் பகிர்ந்து அவர்கள் என்ன செய்தார்களோ அதை நாம் எடுத்துக்கொண்டு நமக்கு கொடுப்பார்கள். அதை நாம் எடுத்துக்கொண்டு சாப்பிட்டு மகிழ்ந்து உற்சாகமாக கொண்டாடி வருவது வழக்கம். மிக ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு திருவிழா இந்த நவராத்திரி திருவிழா. மக்களிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தும். தினந்தோறும் நாம் பூஜை செய்து வழிபட்டால் நமக்கு வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். நல்ல ஒரு அருமையான மிக சிறப்பான ஒரு பண்டிகை தான் இந்த நவராத்திரி பண்டிகை. மங்களானி பவந்து.